அப்பா போட்ட விதை, அதாவது சினிமா உலகத்துல அப்பா போட்ட விதையில தான் இன்னைக்கு பல கலைஞர்கள் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்துருக்காரு.
ஆ. அடாடே அடாடா அடாடா அற்புதமா
முதல் விதை போட்டது டி கே எஸ் அண்ணாச்சி.
அற்புதம் ரோஷன், அற்புதமா சொல்றீங்க.
இல்ல உண்மைதாங்க, இது வந்து மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது.
உண்மைதான். மறைக்கப்பட்டது விதை,
நான் வந்து இப்ப அதை வந்து வெளிப்படுத்தல. பட் இருக்கிறத அப்பா மேல உங்க குடும்பத்து மேல இருக்கிற அந்த பாசத்தினால அப்பா போட்ட விதைய இன்னைக்கு எத்தனை கலைஞர்கள், எத்தனை எத்தனை அரசியல்ல மினிஸ்டர்கள், எத்தனை டைரக்டர்கள், எத்தனை மியூசிக் டைரக்டர்கள், எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை கவிஞர்கள், இதெல்லாம் அப்பா போட்ட விதை.
அப்பா போட்ட விதை. ஆமா, டிகேஎஸ் டிகேஎஸ். ஆமா ஆமா. எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை கவிஞர்கள், எத்தனை ஒளிப்பதிவாளர்கள், எத்தனை இசையமைப்பாளர்கள்.
டி கே எஸ் அண்ணாச்சி அந்த குடும்பம் போட்ட விதை தான் சினிமா உலகத்துல ஆழமகமா விரிஞ்சு படர்ந்து பல வேர்கள் கொடி கட்டி பறந்தது.
ஆமா, அடாடா. ஆமா, அற்புதமா சொல்.
அதனால டி கே எஸ் அண்ணாச்சியுடைய அந்த குடும்பம் இன்னும் பல சாதனைகளை செய்யணும்னு நான் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றி ரோஷன், ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
எங்க ரொம்ப நன்றி. எங்க பெரியவங்கெல்லாம் இருந்தால் இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்கெல்லாம் ஆன்மாவாக இருந்து உங்களை வாழ்த்துறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க அப்பா எல்லாம் கண்டிப்பா அதை பாப்பாரு, என்னையும் சைடுல இப்படி பாப்பாரு.
அதான் எனக்கு எனக்கு தெரியுது. நிச்சயமா முன்னோர்கள்லாம் ஆன்மாவாக இருந்து வாழ்த்து நிச்சயமா வாழ்த்திட்டு இருக்காங்க. இல்லை, அவங்க கம்மியில் இருந்த மூத்தவர்கள் சொல்கிறேன், அவங்க எல்லாம் இதை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க.
சரி, ம் உண்மைதானே, கண்டிப்பா.
ஆமாம், அதை வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க. அவர் போட்ட விதை அதுதான் இந்த கலை உலகத்தில்.
டி கே எஸ் அண்ணாச்சி போட்ட விதை தான் சினிமா உலகத்துல அப்படி படர்ந்து இருந்தது.
ஆமாம் ஆமாம், அதான் அற்புதம் <laughs>
அது யாரும் மறைக்க மறைக்க கூடாது, அது தப்பு. மனசாட்சி உள்ளவங்க அது மறைக்க கூடாதுன்னு நான் ஆசை நான் ஆசைப்படுறேன்.
அதாவதுன்னா ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு, எஸ் எஸ் வாசனுக்கு, டைரக்டர் ஸ்ரீதருக்கு, இன்னும் பாலச்சந்திரன், அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த உண்மை.
உண்மை.
இந்த உண்மை அவங்க எல்லாருக்குமே.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதை நீங்க சொல்றீங்க, அடிச்சு சொல்றீங்க.
என்னமோ என்னமோ சொல்ல அப்பா சொல்ல வைக்கிறாரு,
இளைய தலைமுறைக்கு அது தெரியட்டும்னு.
அப்பா சொல்ல வைக்கிறாரு அது.
அது பெரிய விஷயம். ரொம்ப நன்றி.
அதனால உங்களை சந்திச்சு சந்திச்சது ரொம்ப நன்றி.
ரொம்ப
ஆஹ் மேல மேல நம்ம சந்திப்போம்.
சந்திப்போம், அவசியம் சந்திப்போம்.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றி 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 நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க. வணக்கம், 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 வணக்கம்.